Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மாசி தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். காக்கும் கடவுளாக திகழக்கூடியவர் காலபைரவர் என்றும், அவர் காலங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் என்றும், சனீஸ்வர பகவானின் குருவாக திகழ்கிறார் என்றும் பலரும் அறிந்ததே. அப்படிப்பட்ட கால பைரவருக்கு உரிய திதியாக அஷ்டமி திதி திகழ்கிறது. வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு அஷ்டமிகள் மாதத்தில் வரும். தேய்பிறை அஷ்டமியில் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தேய்ந்து போகும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட தேய்பிறை அஷ்டமி என்பது மாசி மாதத்தின் எட்டாவது நாள் பிப்ரவரி மாதத்தின் இருபதாம் தேதி இன்று வந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வருவதால் கஷ்டங்கள் மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனையும் முற்றிலும் தீரும். இவை தீருவதற்குரிய வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். பலரும் அனுபவ பூர்வமாக அதை உணர்ந்தும் இருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல நிலைக்கு வருவதற்கு கால பைரவரின் அருள் என்பது பரிபூரணமாக வேண்டும். காலத்தினால் செய்த தவறுகளும் தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி நன்மைகள் ஏற்பட வேண்டுமெனில் கால பைரவரை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்வதற்குரிய மிகவும் உகந்த தினமாக இன்று இருக்கிறது. இன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரின் சன்னதிக்கு சென்று கால பைரவருக்கு முன்பாக மூன்று தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒன்று வெண்பூசணி தீபம். வெண்பூசணியை வாங்கி அதை இரண்டாக நறுக்கி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிவிட்டு அதன் சுற்றுப்புறத்தில் மஞ்சளை தடவி குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி இருபத்தேழு மிளகுகளை சிகப்பு நிற துணியில் கட்டி திரியாக போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இதே போல தேங்காய் தீபம் மற்றும் எலுமிச்சை தீபமும் கால பைரவருக்கு முன்பாக ஏற்றி வைத்து கால பைரவரிடம் உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று, பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு உங்களுக்கு தெரிந்த கால பைரவரின் மந்திரத்தை இருபத்தேழு முறையோ நூத்தி எட்டு முறையோ கூறி வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு கால பைரவரின் மந்திரத்தை கூறும்போது கையில் பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்துக்கொண்டு கூறி பிறகு கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று அந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களையும் கால பைரவருக்கு முன்பாக வைத்து விட வேண்டும். வரும் வழியில் கால பைரவரின் வாகனமான நாய்க்கு தங்களால் இயன்ற உணவுப் பொருட்களை வாங்கி தானமாக தர வேண்டும். ஆலயத்திற்கு சென்று வழிபட இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் இன்றைய தினம் இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பாக வீட்டு பூஜை அறையில் இரண்டு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தில் காலபைரவர் இருப்பது போல உணர்ந்து கொண்டு சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அஷ்டகத்தை ஐந்து முறை படிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பைரவரின் அருளால் நம்முடைய கடன் பிரச்சனையும் கஷ்டங்களும் நீங்கும் என கூறப்படுகிறது. அதீத சக்தி வாய்ந்த கால பைரவரை முழு மனதோடு சரணாகதி அடைந்து வழிபாடு செய்பவர்களுக்கு கால பைரவரின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.